Hi friends, welcome back to my channel. இந்த vlog கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நம்ம லைஃப்க்கு ரொம்ப ரொம்ப தேவைப்படுற ஒரு இன்ஃபர்மேஷனை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நம்ம தலையெழுத்தையே மாற்றி அமைக்கும் ஒரு கோவில்னால் அது நம்ம திருப்பத்தூரில் இருக்கிற பிரம்மபுரீஸ்வரர் டெம்பிள் தான். ஸோ இங்கே போகிறதுனால என்னென்ன பலன், யாருக்கு என்ன மாதிரிலாம் தலையெழுத்தை மாற்றி இருக்குன்னு நான் சொல்கிறேன். இது ஒரு உண்மை சம்பவம், ஒருத்தவங்களுக்கு நடந்ததை நான் உங்களுக்கு வந்து இதில் மூலியமாக ஷேர் பண்ணியிருக்கேன். இதை நம்ம செவி வழி செய்தி சொல்லுவோம் இல்லையா, ஸோ அப்படி கேட்ட விஷயம்தான். நான் ஆண்டாள் பற்றி உங்கள்கிட்ட லாஸ்ட் வீடியோவில் போட்டிருந்தேன், அதை தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். ஆண்டாளுடைய பாவை நோன்பு எப்படின்றது எல்லாமே நான் லாஸ்ட் வீடியோவில் போட்டிருக்கேன், பாருங்கள். நம்ம தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும், நல்லபடியாக ப்ரே பண்ணிக்கணும் அப்படின்றவங்க நிறைய பேர் பார்த்திங்கன்னா இதில் ஒரு உண்மை சம்பவம் என்னன்றதை நான் தெளிவாக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள், பார்த்துட்டு ஒரு லைக் கொடுங்க. புதுசாக பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய ஆன்மீக தகவலோடு உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஆண் பெண் ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் விரும்பியிருக்காங்க. ஆனால் அவங்களுடைய ஜாதகப்படி அவங்க வீட்டில் வந்து கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேன், ஜாதகம் செட் ஆகலை, வேண்டான்னு சொல்லிட்டாங்க. என்ன அவங்க ஜாதகத்தில் பார்த்திங்கன்னா அந்த பெண்ணுக்கு வந்து மாங்கல்ய தோஷம் இருக்குது, அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டா அவர் இறந்துடுவார் அப்படின்னு ஒரு தோஷம் இருக்குது. அவருக்குமே அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டா குழந்தை பாக்கியமும் இல்லை, அது இல்லாமல் இந்த மாங்கல்ய தோஷம் இருக்குது அப்படின்னு இருக்குது. அவங்களும் வீட்டில் சம்மதிப்பாங்க அப்படின்னு நினச்சி வெயிட் பண்ணிவிட்டு ஒரு 32 ஏஜ்க்கு அப்புறம் அவங்க வந்து தனியாக ரெண்டு பேரும் ஓடி போயிட்டு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒரு 2 இயர்ஸ் தான் அவங்க வந்து வாழ்கிறாங்க. எல்லா ஜோதிடத்தையும் அவங்க பார்த்துட்டாங்க, நாடி ஜோதிடம், மிகப்பெரிய ஜோதிடம், எல்லா பரிகாரமும் பண்ணிட்டாங்க. ஆனால் அவங்களுடைய லைஃப்பில் அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டா ஒரு 2 வருஷத்தில் அவருக்கு வந்து ஒரு கண்டம் இருக்குது, அவர் இறந்துடுவார் அப்படின்னு அவங்க ஜாதகத்தில் இருக்குது. ஸோ அவங்க 2 வருஷம் கல்யாணம் ஆகி அவங்களுக்கு குழந்தையும் இல்லை. அப்போ அவங்க திரும்பவும் வேறு ஒரு ஜாதகம்லாம் பார்த்துட்டு ஒரு கோயிலுக்கு போயிட்டு அவங்க நடராஜர் கோயிலுக்கு போயிட்டு அழுதுருக்காங்க, ரொம்பவே கவலைப்பட்டிருக்காங்க. அப்போ ஒருத்தவங்க பார்த்துட்டு, நீங்கள் ஏன் அழறீங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க, நீங்கள் எதாக இருந்தாலும் உங்களுக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு தெளிவு கிடைக்கணும்னு நீங்கள் இந்த கோயிலுக்கு போங்க, இந்த பரிகாரம் பண்ணுங்கன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி போன கோவில் தான் இந்த பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோயில் திருப்பத்தூர். அவங்க எவ்வளோ காசு பணம்லாம் செலவு பண்ணி எத்தனையோ பெரிய பெரிய ஜோதிடர்கள்லாம் பார்த்து அஸ்ட்ராலஜர்லாம் பார்த்து எதுவுமே நடக்காத ஒன்று இந்த கோயிலுக்கு போய் நடந்திருக்கு. அப்படி இந்த கோயிலுக்கு அவங்க போய் என்ன பரிகாரம் பண்ணாங்க, என்ன மாதிரி பிரார்த்தனை பண்ணாங்க, எப்படி வேண்டிக்கிட்டாங்க, அவங்களுக்கு என்ன நடந்தது, என்ன மாதிரி பூஜை பண்ணாங்கன்றதை தெளிவாக சொல்கிறேன். இது ஒரு 48 நாள் பூஜை தான் அவங்க பண்ணாங்க. இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா பிரம்மரே சிவனுக்காக பூஜை பண்ணி அந்த பிரம்ம தீர்த்தத்தை எடுத்து 12 லிங்கம் இருக்குமா அவங்களுக்கு பூஜை பண்ணி வழிபட்ட தலம் இது. அது இல்லாமல் பிரம்மருடைய தலையெழுத்தை மாற்றி அமைஞ்ச தலமும் இதுதான். ஏன்னா பிரம்மருக்கும் 5 தலைகள் இருக்கும், சிவனுக்கும் 5 தலைகள் இருக்கும். பிரம்மர் தனக்கு 5 தலை இருக்குன்றதுனால ரொம்பவே என்ன பண்ணுவாராம், எனக்கும் வந்து அந்த படைத்தல் காத்தல் அழித்தல்ன்ற எனக்கும் அந்த 3 சக்தியும் இருக்குது அப்படின்னு ரொம்பவே அவர் ரொம்ப வந்து தன்னை பெருமை பண்ணிக்கிறது சிவனுக்கு இது தெரிஞ்சுதான் ஒரு தலையை அவர் வெட்டிடுவார்.
அதுக்கப்புறம் பிரம்மர் வந்து கோவத்தில் வந்து நான் இதுக்கப்புறம் அந்த படைக்கும் இதை நான் அந்த தொழிலை செய்ய மாட்டேன்னு அவர் நிறுத்தி வச்சுடுவார். அதுக்கப்புறம் இதெல்லாம் சரிப்படாது, தேவர்கள்லாம் வந்து ஈசன் கிட்ட முறையிட்டு ஈசனே வந்து பிரம்மருக்கு வந்து அந்த சாப விமோச்சனம்லாம் கொடுத்து அதுக்கப்புறம் அவரை சமாதானப்படுத்தி அவருக்குன்னு ஒரு தனி சன்னதி இந்த கோயிலில் இருக்குது. அவருக்கும் எல்லா வித பூஜைகளும் நல்ல பிரம்மாண்டமான வியாழக்கிழமான அவருக்கு அந்த மஞ்சளில் காப்பு பண்ணி மஞ்சளில் அபிஷேகம் பண்ணி பூஜைகள் எல்லாமே நடைபெறும். ஸோ இங்கே பிரம்ம தீர்த்தமும் இருக்குது. இங்கே வந்து விசேஷமே பிரம்மருக்கு தான். ஸோ பிரம்மரை வந்து சிவன் வந்து இந்த கோவிலில் அவ்வளோ ஒரு இடம் கொடுத்து வச்சுருக்காரு. இவ்வளோ சக்தி வாய்ந்த இந்த பிரம்மர்கிட்ட போயிட்டு நீங்கள் வந்து உங்கள் ஜாதகத்தை கொண்டு போங்க, அவர்கிட்ட காலடியில் வச்சுட்டு நீங்கள் ப்ரே பண்ணிட்டு வாங்க ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. 48 நாள் நான் செய்கிற பூஜை, நான் சொல்கிற பூஜையை நீங்கள் பண்ணணும். அந்த கோயிலுக்கு வெளியே வந்து நீங்கள் வில்வையில் பூக்கள் வாங்கிட்டு போய் ஈசனையும் அம்பாளையும் கும்பிட்டு நீங்கள் அங்கே வெளியே வந்து வர சுமங்கலி பெண்கள்கிட்ட உங்கள் மாங்கல்யத்தில் வந்து மஞ்சள் குங்குமம் வைக்க சொல்லி ஆசீர்வாதம் வாங்கணும். என்னை வந்து தீர்க்க சுமங்கலியாக இருங்கன்னு சொல்லி நீங்கள் எல்லார்கிட்டேயும் சொல்லி ஆசீர்வாதம் வாங்கணும். இப்படி 48 நாளும் நீங்கள் போய் செய்யணும். இதுதான் பரிகாரம்னு சொல்லியிருக்காங்க. கோவிலுக்குள்ளே நம்ம யார்கிட்டயும் ஆசீர்வாதம் வாங்கக்கூடாது. அங்கே எல்லாமே சிவன் தான். சிவன் படைப்பில் அவரை மிஞ்சி இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. நீங்கள் வெளியே தான் வாங்கணும். அந்த கோபுரத்துக்கு வெளியே நீங்கள் கண்டிப்பாக வாங்கணும். இதை நீங்கள் பண்ணிட்டு வாங்க, உங்களுக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும். நாங்கள் அவங்களும் 48 நாள் வந்து அவங்க மனசில் நம்பிக்கை இருக்கோ இல்லையோ இந்த பூஜையை 48 நாள் அவங்களும் செஞ்சு முடிச்சுட்டு வந்து அந்த பூஜையை செய்ய சொன்னாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட போய் சொல்லிட்டாங்க, இந்த பூஜை முடிஞ்சிருச்சு, இப்போ என் கணவர் நல்லபடியாக இருப்பாரா, அவருக்கு எந்த தோஷமும் இல்லையா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது கூட எப்போனா ஒரு 90 நாள் கழித்து வந்ததாக சொல்லியிருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அவங்களே சொன்னாங்க, என் ஹஸ்பண்ட்க்கு வந்து ஒரு பெரிய ஆக்சிடென்ட் நடந்தது, ஆனால் அதில் அவர் உயிர் பழைச்சிட்டாரு, அவர் கூட போனவர் இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவருக்கு வந்து காலில் மட்டும் அடிபட்டு ஸ்டிச்சஸ்லாம் போட்டிருக்கோம், ஆனால் அவருக்கு உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லைன்னு நாங்கள் திரும்பவும் ஜோசியம் பார்த்து எல்லாத்தையும் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாங்களாம். நான் வந்து ஈசன் கிட்ட முறையிட்டேன், ஈசன் வந்து எல்லாத்தையும் பார்த்துப்பாருன்ட்டு. ஈசன் வந்து என் கணவருக்கு பதிலாக இன்னொரு ஒரு பையனோட உயிரை எடுத்துட்டாரா அப்படின்னும் போது அப்படிலாம் கிடையாது, ஈசன் வந்து அந்த பையனுக்கும் ஆயில் அப்போ தான் முடியணும்னு இருந்திருக்கு. ஆனால் ரெண்டு பேர் ஆயிலையும் முடிகிற டைமில் ஈசன் வந்து உங்கள் வீட்டுக்காரோட ஆயிலை வந்து காப்பாற்றி அவர் தலையெழுத்தை மாற்றி எழுதிட்டாரு. கூட போன அந்த பையனுடைய பெற்றோர் வந்து ஈசன் கிட்ட சரணடைஞ்சு இந்த கோயிலில் போயிட்டு அவங்க வேண்டுதல் வச்சு பிரார்த்தனை வச்சுருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவரோட உயிரும் காப்பாற்றப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி அவங்கள அனுப்பியிருக்காங்க. இன்னும் இந்த கோயிலை பற்றி நிறைய இன்ஃபர்மேஷன் வேணும்னா நீங்கள் இந்த கோயிலோட வரலாறை போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே நிறைய விஷயம் தெரிய வரும். போகாதவங்க கண்டிப்பாக இந்த தலத்துக்கு போகணும், எங்களுக்கு வந்து ஏதோ பிரச்சனை இருக்குன்னா கண்டிப்பாக போய் பாருங்கள். இந்த கோவிலோட அற்புதமே என்னன்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ பிரச்சனை, எவ்வளோ பிரார்த்தனை, எங்கேயுமே நடக்க முடியாத விஷயம் கூட இந்த கோவிலுக்கு போனால் சரியாயிடும்னு சொல்கிறாங்க.
நம்ம குழந்தையா பிறந்து வளர்ந்து அதுக்கப்புறம் நம்ம கல்யாணம் பண்ணின்னு போனதுக்கப்புறமா எல்லாருமே ஒரு லைஃப்பை வந்து மாற்றிக்கணும். ஸோ நம்ம கணவருக்காக நம்ம வந்து சில விஷயத்தை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம நல்லபடியாக தீர்க்க சுமங்கலியாகவும் நல்ல ஆயுளோடையும் வாழறதுக்கு நம்ம எப்போவுமே பார்த்திங்கன்னா நம்மளை நம்ம மங்களகரமாக கண்ணாடி வளையல் போட்டுக்கிறது, நம்ம குங்குமம் வச்சுக்கிறது, கையில் அழகாக மருதாணி போட்டுக்கிறது, இது எல்லாமே சுமங்கலி பெண்கள் கண்டிப்பாக செஞ்சுக்கணும். நம்ம வீட்டுக்கு வர சுமங்கலி பெண்களுக்கு கண்டிப்பாக குங்குமம்லாம் கொடுக்கணும். இது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். இது எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய், thank you.